ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Bhavani lifestyle welcome video பார்க்க வந்த உறவுக்கு thank you. இது வந்து அந்த கேஸ் பைப்பில் போடும் பார்த்தீங்களா, அந்த ரிங் ரெகுலேட்டர் பக்கத்தில் ஒன்று வரும், கேஸ் பக்கத்தில் பைப்பில் ஒன்று வரும். இது கொஞ்சம் வாங்கிட்டு வந்தாச்சு. இது ரொம்ப நாள் கழித்து வாங்கியிருக்கோம். இப்போ நமக்கெல்லாம் கூலர் பொருள் தான் ஆகுது. இது வந்து மிக்சரோட ஆர்மிச்சர். இது கூலர் தண்ணி இழுக்கிற மோட்ரு. என்கிட்ட ரெண்டு இருந்து ரெண்டும் காலையிலே போயிட்டு கொஞ்சோண்டு ஒரு பேக்லேயும் கொஞ்சம் வச்சுட்டாரு. ஏன்னா வெளி வேலையும் இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து ஒரு கேஸ் பைப் ஃபிட்டிங் பண்ணால் ஒரு செட் தேவைப்படும். சிலவங்க வந்து ஒன்று நல்லாயிருக்கும், ஒன்று கெட்டு போச்சுன்னா ஒன்று ஒன்று வாங்கிட்டு போவாங்க. சிலவங்க ரொம்ப மோஸ்ட்லி வந்து எல்லாருமே ரெண்டு தான் வாங்கிட்டு போவாங்க. வாங்க, இந்த டப்பாக்குள்ளே தூக்கி நம்ம போட்டுடலாம். சில நேரத்தில் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு அந்த ஜாமானை தான் இந்த ஜாமான் சொல்லுவார் பார்த்தீங்களா. எனக்கு ஒரே மாதிரி டப்பா ஒரே மாதிரி முடியா இருக்கா, நான் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுவேன். ஆனால் சிலப்போ இப்படி வந்து எழுதி வைப்பேன், கேஸ் கோக்குன்னு சிலப்போ எழுதி வச்சுருப்பேன். ஆனால் அதுலேயும் இவர் டப்பா மாற்றிடுவார். பாருங்கள், இதோட பேரே அழிஞ்சிட்டு. இது வந்து பூஸ்ட் பட்டியோட ஸ்க்ரூ. நீங்களே சொல்லுங்கள் மக்களை, இப்படி இருந்தால் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆவீங்களா ஆக மாட்டீங்களா? இன்னைக்கு பெருசாக எதுவுமே ஜாமான் நிறையா வாங்கலை. வாங்கி வாங்கி போட்டு யாரும் வாங்கிட்டு போகிறதில்ல. கை காசு முடக்கி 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 இங்கெல்லாம் ஜாமான் இங்கேயே எல்லாமே கடையில் சேவ் ஆகுது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக மறக்காமல் லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். டாட்டா பை பை. நல்ல வீடியோவில் நெக்ஸ்ட் பார்க்குறேன். இப்போ கொஞ்ச நேரம் உட்கார போகிறாரு, உட்காரட்டும்.